உடலுறவில் அதிக சந்தோஷம் தருவது எது? கரெக்ட் ஆன்சர் டி உணர்வுகள். பெரும்பாலான பெண்கள் உடலுறவின் போது விரும்புவது என்ன? கரெக்ட் ஆன்சர் ஏ அன்பு அணைப்பு. உடலுறவில் பெண்கள் தடுமாறக்கூடிய ஒன்று எது? கரெக்ட் ஆன்சர் டி எல்லாம். ஒரு பெண் காம உணர்வில் இருக்கிறாள் என்பதை காண்பிக்கும் அறிகுறி? கரெக்ட் ஆன்சர் சி நெருக்கமாக பேசுவாள். உடல் உறவில் பெண்களுக்கு வேதனை இல்லாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? கரெக்ட் ஆன்சர் டி எல்லாம். பெண்கள் உடலுறவுக்கு பிறகு அதிகம் எதிர்பார்ப்பது எது? கரெக்ட் ஆன்சர் ஏ பாசமான அணைப்பு. பெண்கள் எப்போது உடலுறவுக்கு முன் பயம் அடைகிறார்கள்? கரெக்ட் ஆன்சர் ஏ சுத்தமில்லாத சூழல். பெண்கள் உடலுறவில் அதிகம் நம்புவது எது? கரெக்ட் ஆன்சர் பி உண்மையான அன்பு. ஒரு பெண் உடல் உறவுக்கு நெருக்கமாயிருக்கிறாள் என்றால் அது எப்போது? கரெக்ட் ஆன்சர் ஏ நம்பிக்கை வந்த பின். உடலுறவின் போது கண்டிப்பாக என்ன தவிர்க்க வேண்டும்? கரெக்ட் ஆன்சர் பி கட்டாயமாக முயற்சி. ஒரு பெண்ணை உடலுறவில் மகிழ்ச்சியடையச் செய்வது எப்படி?
Correct answer B, முழு நேர அன்பு. பெண்கள் உடலுறவின் போது பயப்படக்கூடியது எது? கரெக்ட் ஆன்சர் சி, பாதுகாப்பில்லாமை. ஒரு பெண் உடலுறவில் சந்தோஷமாயிருப்பதை எப்படி தெரிந்து கொள்ளலாம்? கரெக்ட் ஆன்சர் டி, நெருக்கமாக தழுவுவாள். பெண்கள் எப்போதெல்லாம் உடலுறவை தவிர்க்க விரும்புவார்கள்? கரெக்ட் ஆன்சர் டி, எல்லாம். உடல் உறவுக்குள் உணர்வுகளை சேர்க்கும் விஷயம் என்ன? கரெக்ட் ஆன்சர் ஏ, சின்சியர் வார்த்தைகள். பெண்கள் உடல் உறவுக்கு பிறகு எதிர்பார்க்கும் முக்கியமான ஒன்று? கரெக்ட் ஆன்சர் பி, பாசமான அணைப்பு. ஒருமுறை உடலுறவு கொண்ட பிறகு எவ்வளவு நேரம் கழித்து மீண்டும் உடலுறவு கொள்வது? கரெக்ட் ஆன்சர் டி, இவை அனைத்தும். உடலுறவின் போது பெண்களுக்கு முக்கியமானது என்ன? கரெக்ட் ஆன்சர் ஏ, சுகாதாரம். பெண்கள் எந்த நேரத்தில் அதிகமாக காம உணர்வுடன் இருப்பார்கள்? கரெக்ட் ஆன்சர் டி, எல்லாம். பெண்கள் விரும்பும் காதல் பேச்சு எப்படியாக இருக்க வேண்டும்? கரெக்ட் ஆன்சர் சி, உணர்வுடன்.